رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربنا زدنا علما. السلام عليكم ورحمة الله وبركاته. Welcome to Key to Jannah. I'm Tasnim. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நான் லாஸ்ட் வீடியோவில் கேட்ட கொஷினுக்கு ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம். நான் என்ன கொஷின் கேட்டேன்? இமாம் மஹதி அவர்கள் எத்தனை ஆண்டுகள் ஆட்சி புரிவார்கள்? இதுக்கான ஆன்சர் 7 வருடங்கள். இன்னைக்கு ஒரு துவாவை சொல்கிறேன். இதை 3 முறை ஓதி துவா செய்யும் போது உடனே பலன் கிடைக்கும். எவ்வளவு பெரிய தேவைக்கும் இதை ஓதலாம். கடுமையான சோதனையிலும் ஓதலாம். எவ்வளவு மனபாரத்தோடு இருந்து இதை ஓத ஆரம்பித்தாலும் ஓதி முடிக்கும் போது அந்த பாரம் இறங்கி மனம் ஒருவித நிம்மதியான சந்தோஷமான நிலையில் இருக்கும். இந்த துவாவிற்கு நிறைய சிறப்புகள் இருக்குது. அதை ஓதும் போது உங்களுக்கு புரியும். ஃபஸ்ட்டு துவாவை சொல்கிறேன். எதற்காக இந்த துவாவிற்கு இவ்வளவு சிறப்பு, இதை பிறகு சொல்கிறேன். இப்போ துவா என்னன்னு பார்க்கலாம். அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக பி அன்னி அஷ்ஹது அன்னக அன்தல்லாஹு லா இலாஹ இல்லா அன்தல் அஹதுஸ் ஸமதுல் லஸீ லம் யலித் வலம் யூலத் வலம் யகுல் லஹு குஃபுவன் அஹத். அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக பி அன்னி அஷ்ஹது அன்னக அன்தல்லாஹு லா இலாஹ இல்லா அன்தல் அஹதுஸ் ஸமதுல் லஸீ லம் யலித் வலம் யூலத் வலம் யகுல் லஹு குஃபுவன் அஹத். இந்த துவாவின் முதல் வரியில் இஸ்லாத்தின் மிக முக்கிய கொள்கை லா இலாஹ இல்லல்லாஹ் இந்த கலிமா வந்துள்ளது. வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வை தவிர வேறு இறைவன் இல்லை என நான் சாட்சி கூறுகிறேன் என கூறுகிறோம். இந்த ஒரு வார்த்தையே போதும். வானம் மற்றும் பூமி இதில் உள்ள அனைத்து செல்வங்களையும் அல்லாஹ் நமக்கு தந்து விடுவான். அடுத்து வர வார்த்தைகள் சூரா இஹ்லாஸ். இதில் உள்ள வசனங்கள். குர்ஆனின் சிறிய சூரா இது. ஆனால் எந்த சூறாவிற்கும் இல்லாத சிறப்பு இதற்கு உண்டு. குர்ஆனின் 1/3 பகுதி என்ற சிறப்பு இதற்கு உண்டு. இதை 3 முறை ஓதினால் முழு குர்ஆன் ஓதிய நன்மை கிடைக்கும். இதை விரும்பி ஓதினால் சொர்க்கம் கிடைக்கும், அல்லாஹ்வின் நேசம் கிடைக்கும். இப்படி மொத்தமாக பல சிறப்புகளை இந்த சின்ன சூரா உள்ளடக்கியுள்ளது. அஹத், சமது என அல்லாஹ்வின் சிறந்த திருப்பெயர்களும் இதில் உள்ளன. முழுக்க முழுக்க சக்தி வாய்ந்த வார்த்தைகள் இதில் உள்ள ஒவ்வொரு வார்த்தையும். இந்த துவாவை 3 முறை ஓதி துவா செய்தாலே போதும். இன்ஷா அல்லாஹ் உங்கள் எல்லா கஷ்டமும் நீங்கும். இதை எந்த நேரத்திலும் ஓதலாம். கடமையான தொழுகை முடிந்து ஓதினால் சிறப்பு. அதுபோல தஹஜ்ஜுத் தொழுது ஓதி துவா செய்யும் போது உடனடியாக சோதனை விலகும். மிக முக்கிய தேவை நிறைவேறும். இந்த துவாவை மனப்பாடம் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். பல பிரச்சனைகளிலிருந்து வெளிவர இந்த துவா உங்களுக்கு கை கொடுக்கும் இன்ஷா அல்லாஹ். ஓகே, இப்போ ஃபைனலி கொஷின் டைம்.
தீனத்துல் கபாலை அல்லாஹ் யாருக்கு புகட்டுவான்? இதுதான் இன்னைக்கான கொஷின். இதுக்கு உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சால் ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லைனா ப்ளீஸ் வெயிட் பண்ணுங்கள், நான் நெக்ஸ்ட் வீடியோ போஸ்ட் பண்ணுற வரைக்கும். சுபஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.